நடிகை அஸ்வினி தகாத முறையில் நடந்தார். பிரபல இயக்குனர் மீது நடிகை பாலியல் புகார். பிரபல நடிகையான அஸ்வினி நம்பியார் தமிழில் புதுநலு புதுநாத்து, கிழக்கு சீமையிலே, புதுப்பட்டி பொண்ணு தாயி, முதல் பயணம், ராமன் அப்துல்லா, பெரிய தம்பி, கள்ளழகர், என்னவளே, ஊரும்போ உள்ளிட்ட படங்களில் நடித்து இருக்கிறார். மலையாளம், தெலுங்கு படங்களிலும் நடித்து இருக்கிறார். சுழல் வெப் தொடரிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் வந்தார். இந்த நிலையில் சினிமாவில் தனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை பகிர்ந்து உள்ளார். அவர் கூறும்போது, நான் எனது அம்மா இல்லாமல் தனியாக ஒரு படப்பிடிப்புக்கு சென்று இருந்தேன். இயக்குனர் அவரது அறைக்கு என்னை வரச் சொன்னதாக தெரிவித்தனர். நான் அப்போது சிறிய பெண் என்பதால் யதார்த்தமாக இயக்குனரை பார்க்க சென்றேன். அந்த பிரபல இயக்குனர் என்னை அறைக்குள் அழைத்து திடீரென்று தகாத முறையில் நடந்து கொண்டார். அவர் அப்படி செய்வார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உடனே வேகமாக வெளியேறி எனது வீட்டுக்கு சென்று விட்டேன் என்றார். இந்த தகவல் பரபரப்பாகி உள்ளது.